மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. விநாயகர் சதுர்த்திக்கு முன்பாக வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தி நாளை தான் நாம் மகா சங்கடஹர சதுர்த்தி நாள் என்று கூறுகிறோம். வருடம் முழுவதும் சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலனை இந்த ஒரு நாள் விரதம் இருந்து வழிபாடு செய்வதன் மூலம் பெற முடியும் என்றும் விநாயகரின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட மகா சங்கடஹர சதுர்த்தி நாளன்று எளிமையான முறையில் வீட்டில் வழிபாடு செய்யும் முறை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு. முழு முதற் கடவுளாகவும் நவகிரகங்களின் தலைவராகவும் திகழக்கூடியவர் விநாயகப் பெருமான். அவருக்குரிய திதியாக சதுர்த்தி திதி திகழ்கிறது. அதிலும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நாம் சங்கடஹர சதுர்த்தி என்று கூறுவோம். அந்த சதுர்த்தி தினத்தில் விரதம் இருந்து விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய சங்கடங்கள் அனைத்தும் தீரும். அப்படிப்பட்ட சங்கடஹர சதுர்த்தியிலேயே மிகவும் விசேஷமான சதுர்த்தியாக திகழ்வதுதான் மகா சங்கடஹர சதுர்த்தி. புதியதாக சங்கடஹர சதுர்த்தி விரதம் இருக்க நினைப்பவர்கள் இந்த நாளில் ஆரம்பிப்பது நல்ல பலனை தரும். ஒவ்வொரு மாதத்திலும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட இந்த மகா சங்கடஹர சதுர்த்தியை தவறாமல் பயன்படுத்த விநாயகரின் அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த வருடம் மகா சங்கடஹர சதுர்த்தி என்பது ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி வருகிறது. அதற்கு முதல் நாளே வீட்டை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் பனிரெண்டாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வைத்து விரதம் ஆரம்பிக்க வேண்டும். விரதம் இருப்பவர்கள் மாலை நேரத்தில் வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் வழிபாட்டை மட்டும் செய்யலாம். அப்படி வழிபாட்டை மட்டும் செய்ய நினைப்பவர்கள் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ளே அல்லது மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு பத்து முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். வீட்டில் விநாயகப் பெருமான் எந்த ரூபத்தில் இருந்தாலும் அவரை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து அவருக்கு மிகவும் பிடித்தமான அருகம்புல்லை மாலையாக கட்டி போட்டுக் கொள்ளுங்கள். இயன்றவர்கள் வெள்ளருக்கம்பூ மாலை, வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை பயன்படுத்தியும் மாலை போட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக விநாயகப் பெருமானுக்கு முன்பாக பதினோரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமேற்ற வேண்டும். இந்த தீபம் ஒரே நேர்கோட்டில் இருக்க வேண்டும். இந்த தீபம் கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு இருக்க வேண்டும். பிறகு இந்த தீபத்திற்கு முன்பாக ஒரு வாழை இலையை விரித்து கொள்ளுங்கள். அதில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து அந்த பிள்ளையாருக்கும் அருகம்பில்லை சாற்றி மலர்களை சாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அந்த பிள்ளையாருக்கு முன்பாக நெய்வேத்தியம் வைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், சுண்டல், பாயாசம், தேன், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, பழங்கள், இனிப்பு வகைகள் போன்ற எதுவெல்லாம் உங்களால் செய்ய இயலுமோ அவை அனைத்தையும் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பிறகு வாசனை மிகுந்த உதிரி பூக்களை கையில் வைத்து கொண்டு தங்களுக்கு தெரிந்த விநாயகரின் மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை செய்ய வேண்டும். எந்த மந்திரமும் தெரியாது என்பவர்கள் ஓம் கணேசாய நமக என்னும் மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்யலாம். விநாயகர் அகவலை பாராயணம் செய்வது மிகவும் சிறப்பு. பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பதினோரு முறை தோப்பு கரணம் போட வேண்டும். இயன்றவர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அபிஷேகத்தில் கலந்து கொள்வது கூடுதல் பலனை தரும். சக்தி வாய்ந்த இந்த அற்புதமான நாளில் விநாயகப் பெருமானை வீட்டிலே வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும்.